இல்லை ஆக்கங்கட்டா கூவை இல்லை, நான் தானே உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம நடிகர் suriya அவர்களுக்கு. நடிகர் suriya அவர்கள் வந்து ஒரு அருமையான பதிவு ஒரு மேடையில் பேசியிருக்காங்க. அது என்ன நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் நான் பேசுகிறதுலாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம நடிகர் suriya அண்ணன் வந்து எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப வருஷமாக aharamfoundation அப்படின்னு சொல்லி ஒரு ஃபவுண்டேஷனை நிறுவிட்டு வராங்க. அவங்க சினிமா துறையில் வர்றதுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் எத்தனையோ பேருக்கு வாழ்க்கை கொடுத்து படிப்பை கொடுத்து இன்றைக்கி டாக்டராக, இன்ஜினியராக, போலீஸாக எத்தனையோ பேர் பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க. அப்படி இருக்கிற மனுஷன் இப்போ வந்து ஒரு மேடையில் கோரிக்கை வச்சுருக்காரு. என்ன வச்சுருக்காரு அப்படின்னா, அவரோட அகரம் ஃபவுண்டேஷனுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி ஒரு 300 ரூபா மாதம் மாதம் அவங்க அகரம் ஃபவுண்டேஷனுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக நிறைய வந்து பசங்க படித்து பெரிய ஆளாவாங்க. ஒரு டாக்டரோ, இன்ஜினியரோ, பெரிய லாயரோ, ஒரு போலீஸ் அதிகாரியோ, ஒரு பெரிய கலெக்டரோ, பெரிய பெரிய அதிகாரியாக ஆகலாம். ஆக நீங்கள் உதவி பண்ணுங்கள். டெய்லி 10 10 ரூபா வச்சு ஒரு மாதத்துக்கு 300 ரூபா தான் நான் கேட்குறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் அகரம் ஃபவுண்டேஷன் சொல்லி சொல்கிறாரு. இது வந்து ஒரு விதத்தில் பார்த்தா ரொம்ப ரொம்ப பெருமை, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய ஒரு நடிகர், அவருக்கு வர்ற சம்பளத்தையும் தாண்டி அவரோட ஃபவுண்டேஷனுக்கு பிள்ளைகளை படிக்கிறதுக்கு அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படிங்கிறது இதில் தெரியுது. எல்லாருமே மற்றதெல்லாம் பேசுகிறோம், suriya sir அப்படி பண்ணுற இப்படி பண்ணுறாரு. ஆனால் ஒரு நாள் அகரம் ஃபவுண்டேஷனை பற்றி யாருமே பேசலை இது வரைக்கும். இப்போ suriya sir இந்த மேடையில் சொல்லும்போது ரொம்ப மனசுக்கு நெகிழ்ச்சியாக இருக்குது. அவர் படிக்க வச்ச பிள்ளைங்க இன்றைக்கி பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறத பார்த்து, டாக்டராக இருக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நண்பர்களே, எது எதுக்கோ உதவி பண்ணுறோம். எல்லாருமே ஆளுக்கு ஒரு 10 10 ரூபா போட்டால், ஒரு ஆள் 10 10 ரூபா போட்டால் ஒரு மாதம் 300 ரூபா ஆச்சு. அந்த 300 ரூபா வந்து கண்டிப்பாக அகரம் ஃபவுண்டேஷனுக்கெல்லாம் அனுப்பி வைங்க. இதனால் நிறைய பேர் படிப்புகள் நிறைய உயரும். அவர் வந்து இதே மாதிரி நிறைய தொழிலதிபர்களும் சரி, சினிமாவில் இருக்கிற நடிகர்களும் நடிகைகளும் சரி, எல்லாமே அவரோட அகரம் ஃபவுண்டேஷன் உதவுங்க. எப்படி நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டருக்கு அவரோட தொண்டுக்கு வந்து பணம் அனுப்பி சப்போர்ட் பண்ணுறாங்களோ ட்ரஸ்ட்டுக்கு, எப்படி நம்ம கேபி பாலா சார் தம்பி வந்து பண்ணுறாங்களோ அதே மாதிரி இவருக்கும் உதவி பண்ணி நிறைய பிள்ளைகள் படிப்புக்கு உதவி பண்ணுங்க நம்புகிறேன். கண்டிப்பாக suriya அண்ணன், இப்போ என்கிட்ட 300 ரூபா கையில் இல்லை, என்கிட்ட கண்டிப்பாக ஒரு ரூபா வந்துச்சுன்னா 300 ரூபா நானும் கண்டிப்பாக உங்கள் அகரம் ஃபவுண்டேஷன் அனுப்பி வைக்கிறேனே. இந்த வீடியோ பார்த்தா எல்லா மக்களும் கண்டிப்பாக அகரம் ஃபவுண்டேஷனுக்கு 300 300 ரூபா அனுப்பிவிடுங்க. suriya சாரோட ஃபவுண்டேஷனுக்கு நிறைய படிப்புக்கு உதவுங்க. உங்களுக்கு வீடியோ வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம் என்று சொன்னாங்களே.